அருளிச் செய்தது. பண் கொல்லிக்கவ்வாணம் அமைப்பிலே அமையப்பெற்ற திருப்பதிகம். அதே பண்ணிலேயே சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராண பாடலை தொடர்ந்து இப்பதிகம். கொல்லிக்கவ்வாணம்.
ஆயிடை நீங்கி அருளினால் செல்வார் அறுவரை சுரங்களும் பிறவும் பாயும் நீர் நதியும் பல பல கடந்து பரமரு தம்பதி பல பணிந்து மேயவன் தமிழால் விருப்பொடும் பரவி வெஞ்சமா கூடலும் பணிந்து சேயிடை கழியப் போந்து வந்து அடைந்த தென் திசை கற்குடிமலையில்.
எரிக்கும் கதிர்வே உதிர் உத்தமோடு ஏலம் இலவங்கம் தக்கோலம் இஞ்சி
செரிக்கும் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல்
முறிக்கும் தழை மாமுட புன்னை ஞாழல் குறுக்கத்திகள் மேல் குயில் கூவல் அரா
பெரிக்கும் கலைமா வெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதியே.
குளங்கள் பலவும் குழியும் நிறைய குடமாமணி சந்தனமும் மகிழும்
துளங்கும் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தற்று சிற்றாறு அதன் கீழ் கரை மேல்
வளங்கொள் மதில் மாளிகை கோபுரமும் மணிமண்டபமும் இவை மஞ்சு தன்னுள்
விளங்கோ மதிதோய் வெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதியே.
வரைமானனையார் மயில் சாயல் நல்லார் வடிவேல் கண்ணல்லார் பலர் வந்திரைஞ்ச
திரையார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தற்று சிற்றாறு அதன் கீழ் கரை மேல்
இறையார் கமுகம் நெடுந்தாள் தெங்கும் குறுந்தாள் பலவும் இரவி குளிரும்
பிறையார் பொழில் சூழ் வெஞ்சமா கூடல் விகிதாகடியேனையும் வேண்டுதியே.
பண்ணேர் மொழியாளை ஓர் பங்குடையாய் படுகாட்டகத்தென்றும் ஓர் பற்று ஒழியாய்.
கண்ணாரகிலும் நல சாமரையும் அலைத்தற்று சிற்றாறு அதன் கீழ் கரைவேல்.
மண்ணார் முழவும் குழலும் இயம்ப மடமாடு மணி அரங்கில்.
வெண்ணார் மதி தோய் வெஞ்சமா கூடல் விகிர்தாடியேனையும் வேண்டுதியே.
குழைவள் குழையும் சுருள் தோண்டோடும் தூங்கும் காதில் துளங்கும் படியாய்.
களையே கமழும் மலர் கொன்றையினாய் கலந்தார்க்கு அருள் செய்திடும் கற்பகமே.
பிழைவள் பிறையாய் பிறங்கும் சடையாய் பிறவாதவனே வெறுதற் கரியாய்.
வெளை மால்விடையாய் வெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதியே.
தொழுவார் கெளியாய் துயர் தீர நின்றாய் சுரும்பார் மலர் கொன்றை துன்றும் சடையாய்.
உழுவார் கரியல் விடையேறி உன்னார்
புறம் தீயழ ஓடுவித்தாயழகா.
உழவார் ஒழி பாடலோடாடல் அரா முதுகாடரங்கானட மாடவல்லாய்.
விழவார் மருகில் வெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதியே.
கடமாகழியானை உரி தவனே கரிகாடிடமானல் வீசி நின்று.
நடமாடவல்லாய் நரையேறுகந்தாய் நல்லாய் நறுங்கொல்லை நயந்தவனே.
படமாயிரமாம் பருத்துத்தி பைங்கண் பகுவாயிற்றோ தழலே உமிழும்.
விடுவாரவா வெஞ்சமா கூடல்
விகிதாடியேனையும் வேண்டுதியே.
காடும் மலையும் நாடும் இடறி கதிர் மாமணி சந்தனமும் அகிலும்.
சேடல் உறையும் இடந்தான் விரும்பி திளைத்தற்று சிற்றாறு அதன் கீழ் கரை மேல்.
பாடல் முழவும் குழலும் இயம்ப பனை தோழியர் பாடலோடாடல்லரா.
வேட விரும்பும் வெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதியே.
பொங்கார் மலர் கொன்றையம் தாரணவனே கோடு கொட்டி ஓர் வீணை உடையவனே.
பொங்காடரவம் புனலும் சடைமேல் பொதியும் புனிதா புன சூழ்ந்தழகா.
புங்கார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல்.
வெங்கார் வயல் சூழ் வெஞ்சமா கூடல் விகிதாடியேனையும் வேண்டுதியே.
நுண்ணிடையார் மயில் சாயல் அன்னார் வடிவேல் கண்ணல்லார் பலர் வந்திரைஞ்சும்
வெஞ்சமாக்கூடல் வெகுதா அடியேனையும் வேண்டுதி என்றுதான் விரும்பி
விரும்பி வஞ்சியாதளிக்கும் வயல் நாவலர்கோ வனப்பகை அப்பன் வல் தொண்டல் சொன்ன
செஞ்சொல் தமிழ் மாலைகள் பத்தும் வல்லார் சிவலோகத்திருப்பது திண்ணமன்றே.
திண்ணம் அன்றே. ஏ.